சற்றுமுன் ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பொங்கல் பரிசு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அதிரடி மாற்றம் முதல்வர் ஸ்டாலின் புதிய அறிவிப்பு மக்கள் மகிழ்ச்சி. தமிழ்நாட்டில் பொதுமக்கள் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு முன்னதாக அறிவித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள், இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அதன் பின்னர் பொங்கல் பரிசு தொகுப்புடன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரொக்கம் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்தது. மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக ரேஷன் கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக ரொக்கமாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்தார். இந்த அறிவிப்பு மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் இன்று ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசுத் தொகுப்புடன் பரிசாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் உள்ளிட்ட அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜனவரி பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாளை சென்னையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி முதல்வர் ஸ்டாலின் இத்திட்டத்தை தொடங்கி வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.